வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் ஏரியூர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருந்தோம். சர்வீஸ்க்காக வந்திருக்கோம். YASKAWA A1000 5 HP motor வந்து கால்வாயில் போட்டு கொடுத்துருந்தோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் நல்லா தான் ஆகிட்டுருக்கு. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து கம்ப்ளைண்ட்டு, எறும்பு உள்ளே இருந்தது. லாஸ்ட் மந்த்து கிளியர் பண்ணி விட்டு ஓடிச்சு போயிடுச்சு. எடுத்துகிட்டு இப்போ புது ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். நிறைய பேர் சர்வீஸ்க்கு வந்து நேரில் கூப்பிடுவாங்க. இது லோக்கல், அதெல்லாம் பார்த்திங்கன்னா சிம்பிள் ஒர்க்குன்றதுனால நேரில் வந்து பண்ணி கொடுக்குறோம். மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா லாங்கில் வந்து பண்ணி கொடுங்க அப்படிம்பாங்க. எல்லா மெட்டீரியலும் தூக்கிட்டு வர முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டைமிங் இருக்காது. ஒர்க் ஃப்ரீன்றதுனால இன்றைக்கி இங்கே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாலி கிறிஸ்டலின் பேனல் தான், வாரி பிராண்டு. 335இல் 16 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். இது வரைக்கும் நம்ம போட்ட டிரைவில் ஃபேன் போனதில்லை. இது ஃபஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த ஏரியாவில் நம்ம இதே மாதிரி ஏசி 5 HP 3 side பண்ணியிருக்கோம். BLDC ஒரு 3 சைட் பண்ணியிருக்கோம். ஃபேனை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய இடத்துல YASKAWA V1000 போவோம். இங்கே YASKAWA A1000 1.5 வருஷம் ஆகப்போது ஓடிட்டு இருந்தது. ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது ஸ்பேருக்கு 2 டைப் ஆஃப் ஃபேன் எடுத்துன்னு வந்தோம். சிலது பார்த்திங்கன்னா 0.12 ஆம்ஸு, 0.17 ஆம்ஸ் 2 வெரைட்டி இருக்கும். இது 0.17 ஆம்ஸு. ஃபேன் மாற்றிட்டு ட்ரைவ் எப்படி ரன் ஆகுது, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபேன் ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஹீட்சிங் டியூப் எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. 38 ஃப்ரீக்வன்சியில் ரன் ஆகுது. ஆம்ஸ் ரேட்டிங் 6.78, 6.9 வரைக்கும் போகுது. வெயில் லைட்டாக வருது. 7 ஆம்ஸை கிராஸ் ஆகிடுச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஃப்ரீக்வன்சி 40 கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. 16/3/2023 போட்டிருக்கோம் மார்ச்சில். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து விட்டுருக்கோம். 3 இன்ச் பைப்பு. வெயில் டல்லு ஃபுல்லாகவே வெள்ளை மேகமாகவே இருக்குது. நம்ம அங்கே போனோம் ஃப்ரீக்வன்சி 40, 41 வரையும் போச்சு. இங்கே வரத்துக்குள்ளே, ஏன்னா சோலார் பேனலுக்கும் மோட்டாருக்கும் ஒரு 300 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். தண்ணி இங்கே வரது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோப்பாக ஏறி வருது. அது ஒரு 300-400 அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. நெல் வயல் போட்டிருக்காங்க. நெல் இந்த பக்கம் கருப்பு கரும்பு ஃபுல்லாகவே விவசாயம் தான். ஒரு 5 ஏக்கருக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயில் வந்தது அப்படின்னா தண்ணி நல்லா ஃபுல்லாகவே போயிட்டு தூரமாக ஒரு 2 அடி 3 அடி தூரத்தில் விழுந்தது ஃபஸ்ட்டு. இப்போ வந்து தண்ணி ரொம்ப மட்டத்தில் போயிடுச்சு கால்வாயில். முன்னாடி போட்டிருக்கோம் சோலாரு. தண்ணி அப்படியே நெல் வயலுக்கு ஃபுல்லாக போயிட்டு பாஞ்சிட்ருக்கு. வெயில் இருந்ததுன்னா ஃபோர்ஸ் நல்லா எதிர்பார்த்துருக்கலாம். ரொம்ப டவுனாக இருக்குது. இப்போ 3 ஆம்ஸ் 4 ஆம்ஸ்குள்ளே தான் ஓடும் மோட்டார். லாங் 3 இன்ச் பைப்புன்றது ஒன்று லாங்கில் போய்கிட்டு இருக்கு. 5 HP Texmo motor தான் போட்டிருக்கோம். தண்ணி நல்லாவே வந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் மட்டும் தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். சர்வீஸ் ஒர்க் மட்டும்தான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.